வல்லோன் அவனே துணை நமக்கே. ஆன்றோர்களே, அவையோர்களே, சான்றோர்களே, சாதிக்க பிறந்த எனதருமை சக மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவர் மீதும் என் மீதும் நம்மை படைத்த இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. இன்றைய தினம் உங்கள் முன்பாக எனக்கு பேச கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு கல்வியும் சமூக மாற்றமும். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய காலத்துல நம்ம சக நண்பர்களாக இருக்கட்டும், இல்ல பெற்றோர்களாக இருக்கட்டும், இல்ல தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யார் இடத்துல போய் கேட்டாலும், யார் நம்மளை பார்க்க வந்தாலும் நம்ம கிட்ட வந்த உடனே உங்ககிட்ட எவ்வளவு லட்சம் இருக்கா கோடி இருக்கான்னு உங்ககிட்ட பணத்தை பற்றி கேட்க மாட்டாங்க. ஒரு சில நேரத்துல நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கூட கேட்க மாட்டாங்க. மாறாக நீ என்ன படிக்கிற, உங்க பெற்றோர்கள் இடத்துல இருந்தாங்கன்னா உங்க பிள்ளை என்ன படிக்கிறான்னு சொல்லி கல்வியை நோக்கி கேட்பாங்க. அதை தாண்டி மனிதர்கள் பின்பற்றக்கூடிய மதங்கள் ரீதியாக பார்த்தாலும் மதங்களும் பல மதங்கள் கல்வியை மிக அதிகமாக ஊக்குவிக்கிறது. உதாரணத்துக்கு இஸ்லாமிய மதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, யார் ஒருவர் கல்வியை நோக்கி செல்கிறாரோ அவருக்கு சுவனத்தினுடைய பாதையை இலகுவாக்குவேன் என்று சொல்லி இறைவன் சொல்வதாக இறை தூதர் சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் கல்வியை நோக்கி இவ்வளவு சொல்றாங்களே, கல்வினா படிச்சா சமுதாயத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட முடியுமா அப்படின்னு கேட்டா, அதற்கு ஒருவருடைய வாழ்க்கை வரலாறு நம்ம பார்த்தோம்னா நமக்கு அது புரிய இலகுவாக இருக்கும். இந்த மனிதருடைய வாழ்க்கை வரலாறு யாரோட இது இருக்குன்னா, ஒரு ஆங்கில புத்தகம் the chicken soup for soul அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கில புத்தகத்துல இவருடைய வாழ்க்கை வரலாறு. எப்படின்னா, பிரிட்டிஷ் இந்தியாவை ஆட்சி செய்திருக்கும் போது இங்கிலாந்து, பிரிட்டிஷ் இருக்கக்கூடிய இங்கிலாந்து நாட்டுல ஒரு மனிதர் பிறக்கிறார். ஒரு பணக்காரனுடைய மகன். அவர் வந்து ஒரு நாள் விளையாட போகிறார், பனி சறுக்கு விளையாட போறாரு. போகக்கூடிய நேரத்துல திடீர்னு ஒரு இடத்துல அங்க பள்ளம் ஏற்படுது, உள்ள தண்ணிக்குள்ள போகிறார். அது வந்து சாதாரண தண்ணி கிடையாது, ஐஸ் தண்ணி. உள்ள போனா அவர் உள்ள போனவரையும் காப்பாற்ற முடியாது. ஒருவேளை காப்பாற்ற யாராவது போனா அவங்கள காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். அதனால மற்ற மக்கள் எல்லாம் பின்வாங்குறாங்க. அந்த நேரத்துல ஒரு ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு மாணவன் ஓடோடி போய் அந்த தண்ணியில குதிச்சு அந்த பையனை காப்பாத்துறான். காப்பாத்தின உடனே இந்த செய்தி அந்த பையனுடைய தந்தைக்கு தெரியுது. அவர் மிகப்பெரிய பணக்காரர். ஓடோடி வந்து என் பையனை காப்பாத்துறதுக்கு நன்றி, உனக்கு என்னப்பா வேணும், காசு வேணுமா, வீடு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப அந்த பையன் சொல்றான், இல்ல எனக்கு வந்து நீங்க காசு வீடுலாம் வேணாம், இல்லை நீங்க படிக்க வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறான். மனம் உடைந்து அப்படியே கலங்கி, உன் வாழ்நாள் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை படிப்பு செலவையும் நான் படிப்பு செலவையும் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி அவர் சொல்லி விடுகிறார். சொன்ன உடனே சிறிது காலத்துக்கு பிறகு அந்த தண்ணியில விழுந்தாங்க அந்த சிறுவன் நன்றாக படித்து ஒரு கட்டத்துல பெரிய பேச்சாளராகி இங்கிலாந்து நாட்டினுடைய பிரதம மந்திரியாக மாறிவிடுகிறார். மாறி விட்ட உடனே அவருக்கு ஒரு மிகப்பெரிய நோய் வருது, விஷக்காய்ச்சல் வருது. அப்ப வரக்கூடிய நேரத்துல மற்ற மருத்துவர்களால் காப்பாற்ற முடியாத நேரத்துல ஒரு இளம் வயது மருத்துவர் வருகிறார். வந்து ஒரு மாத காலம் கஷ்டப்பட்டு அவரை காப்பாற்றுகிறார். ஒரு மாசம் கஷ்டப்பட்டு அவரை காப்பாத்துறாரு. அப்ப அவர் யாருன்னு பார்த்தா அன்னைக்கு அந்த பையன் எந்த தண்ணியில விழுந்தானோ அதே அந்த காப்பாத்தின அதே தான் இவரு. வெறும் இங்கிலாந்தினுடைய பிரதமரை மட்டும் காப்பாற்றியவர் அல்ல, மாறாக இன்றளவிலும் உலக முழுக்க இருக்கக்கூடிய 20 கோடி மக்களுக்கு பென்சிலின் என்று சொல்லக்கூடிய ஒரு மருந்தை கண்டுபிடித்து பல மக்களுடைய உயிரை காப்பாற்றிய அலெக்சாண்டர் பிளமிங் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். இவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பினை என்ன? இவர் வாழ்க்கையிலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பினை என்ன? கல்வி அவருக்கு மட்டும் இதுவா? அவருக்கு ஒருத்தர் கல்வி நம்ம கற்றுக் கொடுக்குறோம்னா அது எதுக்கு? வெறும் அவருடைய வேலைக்கு போறது அதுக்காகயா? அவருடைய நிலைமையும் மாற்றும், அவரை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய நிலைமையும் மாற்றக்கூடிய ஒன்றுதான் இந்த கல்வி. அதனால்தான் 2009ல தொடக்க கல்வி கட்டாயம்னு கொண்டு வந்தாங்க. அந்த நேரத்துல பல மக்களால கல்வி கத்துக்க முடியல. காரணம் உணவு இல்லை, அடுத்த வேலைக்கு உணவு இல்லை. வேலைக்கு போறது நிறுத்திட்டு அவன் படிக்க போயிட்டான்னா அவனுக்கு அடுத்த வேலை உணவு இருக்காது. அதனால இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம்லாம் என்ன சொன்ன மாதிரி எத்தனை திட்டங்கள், காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் இப்படி சொல்லி மக்களை கல்வியை நோக்கி பல மக்கள் அழைத்து வராங்க. அதனாலதான் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் கல்வியில் உயர்ந்த மாநிலமாக இருக்கிறது. அதிகமான PhD முடிக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில இருந்து போறாங்க. இன்னும் பல்வேறு சாதனைகள் செய்யக்கூடிய பெண்கள் தமிழ்நாட்டில இருந்து இருக்கிறாங்க. அதனால கல்வி என்பது நம்ம கிட்ட எப்பேற்பட்ட பொருளாதாரம் எது இருந்தாலும் நம்ம கிட்ட பறிச்சிருவாங்க. ஆனா கல்வி ஒன்றை மட்டும் நம்ம இடத்துல இருந்து பறிக்க முடியாது. இப்படி சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஏழைகளுக்கு இந்த கல்வி வந்து ஏழைகளுக்கு இந்த கல்வி வந்து செல்வம், செல்வந்தர்களுக்கு அணிகலன், வீட்டுக்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. ஆக அனைத்து சகோதரர்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் கற்போம், பிறருக்கு கற்பிப்போம். நாளை சமுதாயத்தில் மிக சிறந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய மனிதர்களாக மாறுவோம் என்று கூறி எனது இந்த உரைக்கு திரையிடுகிறேன். உங்கள் அனைவர் மீதும் என் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகும்.